என் மகனுடைய வருகையை பார்த்திருக்கிறேன். என்று வருவான் வருவான் என்று தெரியலே. அவன் வந்தவுடனே இந்த ஆட்சி பொறுப்பு முழுமையாக அவனிடத்தில் ஒப்படைத்து ஓய்வு பெற வேண்டும்.
அப்பா
எப்பா ஒண்ணுதான் எதிர்பார்த்திருக்கேன்.
அப்பா
மலைநாட்டு மக்களை சௌக்கியம் தானே?
எந்த குறையுமே கிடையாது.
சபாஷ்பா. அதே போன்று நாட்டு மக்களை எந்தவித குறையில்லா சிறப்பாக ஆட்சி நடத்தி வர உன்னதமா எதிர்பார்த்திருக்கிறேன். இந்த ஆட்சி பொறுப்பு ஏத்துக்குவா.
அப்படியா?
ஆமாவா?
ஆமா, நைனா நல்லா இருக்காரா? என் மச்சான் நல்லா இருக்காரா?
ஆ கூற கிடையாது. ஆ நல்லா இருக்காங்க.
ஆ சரி, என் மனைவி சாந்தி பார்த்துட்டு என்னப்பா?
சாந்தி நீ பார்க்க முடியாது, பார்க்க முடியல.
ஏப்பா?
அவன் நல்ல கிடையாது, நடந்து கட்டு நாடோடு போக்கிறான். நாட்டை கிடையாது, அடிச்சு தச்சுட்டு ஓடி போயிட்டடா.
அப்பா என்னப்பா சொல்லுறீங்க?
உன் மனைவி இங்க கிடையாது, அவன் நல்லவளே கிடையாது.
என்னுடைய மனைவி
காரணம் என்ன தெரியுமா? கருவுற்றிருந்தா மூன்று மாத கதை அதுக்கு விளக்கு கேட்டா சொல்ல மறுக்கிறான். யார் காரணம் என்று கேட்டா சொல்ல மறுக்கிறான். இத்தகைய காரியத்தில் ஈடுபட்டு நீ இந்த நாட்டில் இருக்கக்கூடாது. அடிச்சு ஓச்சி நாட்டை விட கட்டிட்டு ஓடி போயிட்டான்.
அப்பா சாந்தி விட்டாயப்பா.
ஏப்பா
அந்த கருவு காரணமே நான் தான். ஆமா உண்மைதானப்பா,
நீ நீயா? ஏண்டா ஒரு கருவுக்கு காரணம் நீ தானே சொல்றியே. அவ ஒரு வார்த்தை சொல்ல வேண்டியதானே. மாமா என் மீது சந்தேகிக்கப்பட அவன் தங்கை பெற்றெடுத்த செல்வம் எப்போதும் தங்கமானதே. உன் கண மகனும் நானும் ஒன்று சேர்ந்துதான் கருவுற்று இருக்கிற ஒரு வார்த்தை சொல்ல வேண்டியதானே.
உண்மைதானப்பா.
ஆ
நான் சத்தியம் வாங்கி விட்டேன், அதனால் உண்மை மறைத்து விட்டாளப்பா.
ஓ, நாம் இருவரும் கூடி பழகியது யாருக்கு சொல்லக்கூடாது.
ஆமா,
எக்காலத்திலும் எந்த நேரத்திலும் எந்த காரணத்தை கொண்டு சொல்லக்கூடாது.
ஏனென்றால் நானும் என் மச்சனும் போருக்கு சென்றோம்.
ஆ அமருக்கு சென்றீங்க,
அந்த இடத்திலே பொழுது போய்விட்டது, ஆட்கள் தண்ணி ஓடியது, போக முடியவில்லை.
அக்கறைக்கு போக முடியல. ஆ
இருந்தாலும் இன்று இரவு சாந்தி சந்திக்க வேண்டும் என்று ஓடோடி வந்தேன்.
ஓ, இங்குதானே தங்க போகிறோம்.
ஆமா,
அங்கே போனது ஒரு வார்த்தை கூட பேசியது கிடையாது.
ஏ
இன்று இரவு அவடத்துல ஒரு வார்த்தை பேசிட்டு வரலான்ற மன பக்குவம்.
அதனால்
ஓடி வந்த திரும்பி போயிட்ட.
இருவரும் ஒன்று சேர்ந்தும் அந்த கரு காரணம் நான் தரப்பா.
ம் ஏப்பா, ஒரு கணவன் மனைவிக்குள்ள இருக்க வேண்டிய ஒரு உண்மையான ரகசியான உறவு. இத்தகைய உறவுல ஒரு பெரிய சோதனை வச்சுட்டியப்பா. அப்படி வாங்கிய சத்தியத்தால் ஏற்பட்ட விளைவு என்ன? அந்த பெண்மணி பாவம் பாவத்தியம் படியும் சுமந்து கொண்டு நாட்டை விட்டு அடிச்சு தெரிச்சிட்டு ஓடி போயிட்டலப்பா. நல்ல பெண்மணி ஆச்சப்பா. சரி, இனிமேல் தாமதிக்க கூடாது. திசைக்கு ஒருவர் தேடுவோம், கண்டுபிடிப்போம். இந்த கோட்டையில கொண்டு வந்து அவள் உத்தமி என்று நிரூபித்து காட்டுவோம். போற பார்க்கலாமா?
சாந்தி
ஆ குழந்தையா சாந்தி.
சாந்தி, நீ எங்க இருக்கிறாயோ, எப்படி இருக்கிறாயோ, எந்த நிலைமை இருக்கிறாயோ ஒன்றுமே புரியவில்லை சாந்தி. மனிதன் நினைப்பதுண்டு, வாழ்வு நிலைக்கும் என்று,
கடத்தர போயிருப்பா.
இறைவன் நினைப்பதுண்டு,
பஸ் கிடைப்பா. அப்புறம்
பாவம்
எங்க கத்தியதா என்ன சாமி பாய் அம்மா புளிங்க கடை திறந்து ஏந்திரு கத்தியதா ஏய் கத்தி இல்லையா?
மனிதன் நினைப்பதுண்டு, பாவம் மனிதன்
மனிதன்
நினைப்பதுண்டு வாழ்வு நிலைக்கும் என்று.
அமுதா, ஆடுன்னா மேய்ச்சின்னு வந்துட்டோம், ஆடுங்கன்னா மேய்ட்டோம்.
மாமா சொல்லு மாமா. ஆமா மேட்டோம்.
நம்ம அப்படியே உட்காரலாம். ஓடியா
தந்தை தவறு செய்தார், தாயும்
தந்தை தவறு செய்தார், தாயும் இடம் கொடுத்தார்.
தாயும்
வாழ்வு நிலைக்கும் என்று, வாழ்வு நிலைக்கும் என்று.
ஐயோ, இந்த கானகத்தில் தண்ணி தாகம் அதிகமா இருக்கிறது, பசி அதிகமா இருக்கிறது, ஒரே மயக்கமா இருக்கிறது. ஐயோ தண்ணி தண்ணி தண்ணி,
அமுதா, ஆடுங்கன்னா ஓட்டின்னு போனோம், போலாமா?
மாமா. ஆமா ஓடுவா.
அம்மா தண்ணி
அமுதா, யாரும் தண்ணி தண்ணி கேட்க ஓடு.
தண்ணி. யாருன்னு தெரியவில்லை. தண்ணீர் கொடுத்து காப்பாத்துனாங்க. அவங்களுக்கு என்றென்றும் மறக்கவே கூடாது. ஆஹ் வணக்கம்.
என்ன ஓடுறான் பார்த்தானா? ஐய், என்ன பாக்குறா?
இல்ல மணிதான்.
மினி தானா?
வணக்கங்க.
ஆ மினுங்க ஐயா.
ஆ வணக்கங்க.
பத்து நாள்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
ஆ மினுங்க.
ஆ ஐயா, தண்ணீர் கொடுத்து உயிர் காப்பாத்துனீங்க.
ஆ
உங்களை நான் என்றென்றும் மறக்கவே மாட்டேன்.
நீங்க மறக்க வேணாம், நாங்கள் போயிட்டு வரோம்.
ஆ நில்லுங்க. ஆமா, என் மனைவி கழுத்தில் போட்ட முத்தாரம் இந்த பெண் கழுத்தில் எப்படி வந்தது என்றும் புரியவில்லையே. சரி, அதை கேட்டு பார்ப்போம். ஆ என்னங்க, அந்த முத்தாரத்தை கொடுத்தா ஆமா.
முத்தாருமா.
வருவா வருவா.
என்னடா?
நாங்க ஈடு மேய்க்க போனோமா,
டேய், ஆடு மேய்க்க போனோம்.
அந்த இடத்துல ஒருத்தன் மீக்க போட்ட கந்தான்.
மீக்கு போட்டுக்கானா?
ஆ
மயக்கம் மயக்கம்.
ஆ அவனுக்கு திண்ணி குத்தமா,
டேய், தின்னடா தண்ணி தண்ணி.
ஆ அது குச்ச அமிர்தத்தை மூத்தத்தை கேக்குறான்.
ஆ டேய் டேய், அமுதா
தாத்தா
ஆ
மூத்திரத்து கட்டானா?
முத்தாத்தேடா தாத்தா.
அடே முத்தாரம்டா முத்தாரம்.
அதான் அதான் வருவாதாரம் தவறு
ஆ ஆ ஏய் ஏய்,
தவறாக நினைக்க வேண்டாம்.
நான் ஏமா நினைக்கிறேன்?
தண்ணி கொடுத்து உயிர் காப்பாத்தினங்க.
ஓஹோ, ஆ
இருந்தாலும் அந்த கழுத்தில் இருக்க முத்தாரம் என் மனைவிக்கு போட்டேன்.
ஆ,
ஆனா அந்த முத்தாரம் கூட பார்த்து தரேன்னு சொன்னேன்.
இவ்வளவுதான், வேற எதுவும் இல்லைல்ல.
அவ்வளவுதான், வேற எதுவும் கிடையாது. எனக்கு பசி அதிகமா இருக்கு, சாப்பாடு இருந்தா போடுங்கள ஐயா.
உனக்கு சாப்பாடு வேணும்.
செய்யுங்க.
ஆமா,
உனக்கு முழு சாப்பாடு வேணுமா அரை சாப்பாடு வேணுமா?
முழு சாப்பாடு எப்படி இருக்கும், அரை சாப்பாடு எப்படி இருக்கும்?
முழு சாப்பாடு ஆறு ரூபாய், அரை சாப்பாடு பன்னெண்டு ரூபாய். எது வேணும்?
எனக்கு முழு சாப்பாடே போடுங்க.
பரவாயில்ல, சந்தோஷமான விஷயம்.
சரி, ஓடி வாங்க.
போடு போடு.
சாப்பாடு.
ஆ உடனே ஆடு ஓட்டி போச்சு.
ஓ உக்கா
ஏண்டா முன்ன பின்ன எதுக்கு அப்படி ஓடுற? ஆடு பேர் ஓடி போனீங்க.
உக்கா, நாங்க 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 ஈடு மேய்க்க போனோமா?
டேய்,
ஆடு வைக்க போனோன்னு சொல்லி
ஆ அதான் அது அந்த இடத்துல ஒருத்தன் மீக்க போட்ட கந்தான்.
ஆடு ஆடு. டேய்
மயக்கம் போட்டு கிடந்தான்.
ஆ அவனுக்கு திண்ணி குத்தமா, ஆ அது குடிச்ச அவனுக்கு பிசியா தூக்கிச்சான்.
தண்ணி கொடுத்துன்னு சொல்லிட்டேன். பசி எடுத்துக்கிச்சா?
ஆ ஆ
டேய், பசி பசி எடுத்துக்கிச்சுடா.
ஏண்டா நம்ம வீட்டுல சாப்பாடு எதுவுமே கிடையாதாடா?
எதுவுமே இல்லையா?
கூழுதான் இருக்கு, சாப்பிட்டு வர.
ஐயா அவன் எது குத்தாலும் அதுதான் முக்கியமாக குடிப்பான்.
சரி வர சொல்லுடா.
ஐயா ஐயா எங்க வீட்டு சோறு காலி ஆயிடுச்சான்.
ஐயோ, அப்படிலாம் சொல்லக்கூடாதுங்க.
அந்த குழி இருக்குது சாப்பிடுறியா?
ஏய், கூழுடா கூழு.
கேட்டவ கூழுடா.
அம்மா அப்படியே மேய்கிறாண்டி அம்மா.
அதான் அந்த அந்த குழி குழி குழி
ஏய், கூழு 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 கூழு.
ஆ அது அது அதுக்கு சாப்பிட்றீங்களா?
சாப்பிடுங்க.
ஆ உக்கா இதை வந்துக்கிறாரு பாரு.
ஐயா
இங்கே கேட்டுக்கொள்ளு.
ஐயோ அண்ணா அண்ணா
சாந்தி.
ஏய் டேய் டேய்
ஏய் ஏய் ஒருத்த நீ யாரு? நீ என்ன என்ன திக்கிட்டு பிடிக்கார?
ஏய் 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 டேய் டேய், பொறுமையா இரு.
அதான் அதான் ஓ நான் உக்கா நம்ம அக்காவை கட்டி.
ஆ டேய்
ஏய் எங்க அக்கா கிட்ட யாரு?
டேய், அது யார் தெரியுமா? என்னுடைய மனைவிடா.
ஏன் சொல்லி என்னது அக்கா?
இரு இருடா
தம்பி கோவப்படாதடா.
ஆ ஆ ஆ
அவர் யார் தெரியுமா? அவர் தான் தொட்டு தாலிக்கிட்டேன் கணவர், என் புருஷன்டா.
சின்னவரா புருஷனா?
ஆமா,
இத்தனைக்கு ஏய் அது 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 விட்டு எங்க போயிருந்தா?
டேய், அவளை விட்டுட்டு போருக்கு சென்றோம் நாங்கள் இருவரும்.
இருடா இருடா, பொறுமையா இருடா.
நீ நீ பொறுக்கு போயிட்ட.
ஆ ஆ ஏய், மலை மலை மேல மலை மேல.
அது என்ன பண்ணிச்சியா? அந்த முளை மேல இருந்து
மலை மேல்றா ரோதனை, மலை மேல்றா பாவ
ஆ அதான் ஆ அது மேல இருந்து சீவை பார்த்துட்டு அது
டேய் டேய், பாவம் பார்த்தது.
பார்த்து சொல்லுடா.
ஆ அத நான் கீ பார்த்தனண்டா.
டேய் டேய் டேய், நான் காப்பாத்துறேன்.
ஆ இது நீ எங்க போயிருந்தா?
டேய் டேய், கை நீட்டு பேசாதடா. கை நீட்டு, அக்கா போச்ச கை நீட்டு பேசுறது.
இரு இருப்பா இருப்பா இரு. நீ காப்பாத்துனியா?
ஆமா, அது அப்படியே பிடிச்சின்னு வந்துட்டான் அப்படியே.
எப்படி காப்பாத்துறப்பா? ஆ, எப்படி புத்திருப்பா நீ?
இருடா இருடா.
சாந்தி, எனக்கு ஒரு சிறிய சந்தேகம்.
என்னங்க என்னங்க?
நிறை மாதம் கர்ப்பமாக இருந்தாயே, பிறந்தது ஆனா பெண்ணா?
அழகான பெண் குழந்தை போல் இருக்குங்க.
நமக்கா?
வளர்ந்துட்டா இருங்க காட்டுறேன். அமுதா, ரொம்ப தந்தை எங்க தந்தைங்கன்னு கேட்டல, இப்ப தந்தை வந்திருக்காருடி.
அம்மா ஆமாமா.
எங்கம்மா இருக்கிறாரு?
அதோப்பா.
ஆ, ஐயோ,
ஏய் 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 ஏய், விட்டா கொஞ்சம் விட்டா அதை கட்டி பிடிச்சி பீராரு அப்படியா?
டேய் டேய் டேய்
என்ன
டேய்,
ஏண்டா அது யாரது?
யாரு?
என்ன தொட்டு தள்ளின் கணவர்.
ஆ
இவ யாரது? என் மகன். சின்ன வயசுல தந்தை முகத்தையே பார்க்காம இருக்கா. ஆசையா அப்பான்னு போய் கட்டி என்ன தவறு?
அது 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 நின்னு பேசினா அது கிட்டி பிடிச்சி அழுத்துறான் அப்படியா?
அட பாவி,
டேய், சேர்த்து
வாய மூடுடா. ஏய், அவர் யார் தெரியுமா உனக்கு?
யாரு?
வருங்கால மாமனார். கோமா பேசுற பொண்ணுக்கு தருவாரா?
ஐயோ மீமனாரா?
ஆமா மாமனாரு.
டேய், மாமனாரு மாமனாரு.
ஆ
அதனால ஆசை ஒருத்த மாமனை கூப்பிடுறா.
ஓ பீமா,
டேய் டேய், ஐயோ அம்மா அம்மா அம்மா, காரியத்தை கத்து தந்தி அம்மா.
மாமனை கூப்பிடுறா, பீமனை கூட்டு போறான் பாரு ரோதனை.
ஐயோ டேய்
யாரு? நானா பீம?
என்னங்க நான் ஒண்ணு சொன்னா தர நினைக்க மாட்டீங்களே.
தவறே கிடையாது.
நம்ம மகன் அமுதாவன் என் தம்பி கொடுத்துறனே. என் ராஜா அழகு போற அப்படியே பச்சைக்கிளி மாதிரி இருக்கிறான் பாரு.
யாரு? இவனுக்கா? இந்த ஜேசிபி பல்லனுக்கா?
மத்த யாரு வந்து வர பத்தி தேவடியா பையன் எட்ட படான்னு ஆடா ஆடா புட்ட.
டேய் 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 டேய், கை டேய்
ஏய் குடிக்க முடியுமா முடியாதா?
டேய், பெரியவர் பார்க்காம நீ அவரை அடிக்க.
ஆ ஆடு முன்னாடி.
அடிக்காது இருடா.
ஏய் அத்தா இப்ப என்ன சொல்றா?
ஏங்க குழந்தை பொண்ணு தர சொல்லுங்க, என் உயிரே காப்பாத்திக்கிறான் தம்பி.
அதனால
பொண்ணு தர சொல்லுங்க.
சொல்லுப்பா, இது போதுப்பா எனக்கு.
அதெல்லாம்
சீக்கிரம் சொல்லுப்பா.
உனக்கு பண்ணி தர வேண்டுமா?
ஆ
சரி, தரடா போடா.
ஆ பீமா,
ஐயோ ஐயோ, ஏய் வேணாம்.
மாமாடா மாமாடா.
நான் கூட்டிட்டு வாப்பா.
சரி சரி, அனைவரும் வீட்டுக்கு வாங்க. நல்லா பிரியாணி ஆகி போற, வாங்க சாப்பிடுங்க.
ஆ பிரியாணி பிரியாணி சொன்ன. ஆமா.
உள்ளத்திலே வஞ்சம், உதட்டிலே பஞ்சாமிர்தம், அங்கமெல்லாம் ஆலகால விஷம் கொண்டு இந்த அவனி தூற்ற ஆளாக்கி விட்டாலே என் தங்கை சாந்தி. வேதனை புயலில் வீழ்ந்தவன் நான் தானே.